டாக்டர் திருமதி ராதா ரமணி அவர்கள் சங்கரா கண் மருத்துவ நிறுவனத்தின் Vision Care Technicians Training Programme என்னும் கண் மருத்துவம் தொடர்பான பயிற்சி திட்டத்தில் 1000த்திற்கும் மேற்பட்ட கிராம பெண்களை பாரதம் முழுவதும் உள்ள பல்வேறு சங்கரா கண் மருத்துவமனைகளில் பணியில் அமர்த்தியிருக்கிறார். துளசி சன்ரை அறக்கட்டளை என்ற அமைப்பின் மூலம் துளசி கிராமிய வளர்ச்சி திட்டத்தில் கோயம்புத்தூரை சுற்றி 14 கிராமங்களில் வசிக்கும் 60,000 மக்களை உடல் நலம், கல்வி, தண்ணீர் விநியோகம், சுகாதாரம் மற்றும் பெண்களின் முன்னேற்றம் ஆகியவற்றில் விழிப்புணர்வு பெற செய்துள்ளார். டாக்டர் ராதா ரமணி அவர்களின் நீண்ட பயணத்தில் ஒவ்வொரு காலடியும் எளிய மக்களுக்காக அமைந்த பயணம். அவருடைய கனிவும் அக்கறையும் கடும் உழைப்பும் தன்னலமற்ற உள்ளமும் தான் இப்பயணத்தின் வெற்றிக்கு காரணங்கள். டாக்டர் ராதா ரமணி அவர்களை விருதுரை வழங்க அன்புடன் அழைக்கிறோம்.
சபையோருக்கு வணக்கம் நண்பர்களே. அவர் ரொம்ப டிசெப்டிவ், பேச மாட்டேன் பேச மாட்டேன்னு இவ்வளோ அவர் நேற்றுக்கெல்லாம் எழுந்துக்கவே இல்லை, உடம்பு சரியாக இல்லை. நான் அங்கே வந்து பேசவே போகிறதில்ல, நீ என்ன பேசுகிறியோ பேசுன்னாரு. மனுஷன் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கார் போல். ஆனால் கதையெல்லாம் நான் படிப்பேன், நான் சொன்னால் அந்த கதையெல்லாம் அவர் மீட்டிங்கில் பேசி பேர் வாங்கிடுவார். இதே தான் இந்த சிறுவாணி வாசகர் மையத்தோட கூட்டத்துக்கு எங்களை இவ்வளவு அன்போடு அழைத்ததற்கு எவ்வளோ நன்றி சொன்னாலும் போராது. என்ன தகுதின்னு பார்த்தா, நல்ல நல்ல புஸ்தகங்களை தேடி நேசித்து வாசித்து அதை எல்லாருக்கும், என்னை சுற்றி இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸோ என்கிட்ட ஒர்க் பண்ணுறவங்க, வீட்டிலையும் எங்கள் குழந்தைங்க கேட்காட்ட கூட எல்லார்கிட்டையும் அதை பகிர்ந்துக்கிறது என்ற முறையில் ஒரு வாசகி நான். அந்த தகுதி எனக்கு இருக்கு, அவ்வளோதான். புத்தகங்கள் படிக்கிறது வந்து குடும்பத்துலேருந்தே தான் முதல்ல சின்ன வயசுலேருந்து வரணும். எங்கள் அம்மா கூட்டு குடும்பத்தில் மாமியார் நாத்தனார், நான் கொஞ்சம் வீட்டில் பேசுகிற மாதிரி தான் பேசுவேன். That is my way of talking. அதில் வந்து நேரமே கிடைக்காது. அந்த கால மாமியார் நாத்தனார் இத்தனை பேர் வீட்டில் இருக்கும்போது புஸ்தகம் ரொம்ப பிடிக்கும் அம்மாவுக்கு. படிக்க நேரம் இல்லாட்டா கூட தோசை வாக்கும் போது கூட இந்த கையில் புஸ்தகம் வச்சு இந்த கையில் தோசை வாப்பாங்க. அதை பார்த்து பார்த்து தான் அந்த 10 வயசுலேயே எங்களுக்கு கல்கியை அறிமுகப்படுத்தினது எங்கள் அம்மா தான். சிவகாமியின் சபதம், பொன்னியின் செல்வனை படித்த மனசு இன்னி வரைக்கும் நான் அதை 25 தடவை படித்தாலும் எனக்கு அலுக்கலை. அது போன்ற லக்ஷ்மியோட கதையெல்லாம் அவங்களுக்கு ஒரு let out போல் இருக்குது. வீட்டுக்குள்ளேயே அடைபட்டு கிடந்தாலும் ஒரு மிதிலா விலாஸ் படிக்கிறோம், ஒரு அரக்கு மாளிகை படிக்கிற ஒரு பெண்மனம், கஷ்டப்படுற பெண்கள் எல்லாம் கடைசியில் நல்லா இருப்பாங்க. So that gives them a positive vibration I think. And I am exposed to, நான் எல்லாரோட நிறைய கதையாசிரியர்கள் கதைகள்லாம் படிக்கிறேன். இந்த இடத்துல நான் அதை இப்போ விரிவுபடுத்தலை. ஏன்னா எனக்கு ரொம்ப பிடித்த எழுத்தாளர் தி. ஜானகிராமன். என்னதான் இருந்தாலும் அவரோட எழுத்தில் மயங்கி அது ஒரு தனி சில கதைகளை படிக்கும்போது மயிர் கூச்செறிகிற மாதிரி எல்லா விதமும் இருக்கும், அதில் சில இதுவும் அந்த மாதிரி இருக்கும். ஸோ இன்றைக்கி நம்ம புஸ்தகம் எதுக்கு வாசிக்கணும்? வாசிக்கணும். ஏன்னா அது ஒரு சொர்க்கத்தோட கதவு திறந்து நம்மளை ஒரு அறிவு உலகத்துக்கு அனுப்புறது அனுபவம். இந்த ஆயுசில் நம்ம எத்தனை, நாம் என்ன குந்தவை மாதிரி பிறக்க முடியுமா? இல்லை சுஜாதாவோட கதையில் விஞ்ஞானி ஆட்டம் இருக்க முடியுமா? எல்லாத்தையும் அவங்க கதாபாத்திரம் மூலம் நம்ம வாழ்ந்துலாம். எல்லா அனுபவமும் நாமே அனுபவிக்கலாம். நான் வேணும்னா நான் நினச்சிக்கலாம், நான் பூங்குழலியாக இருக்கலாம், I like a rebel, அந்த மாதிரி எனக்கு பிடிக்கும். வந்தியத்தேவனை கண்டு மயங்காத பெண்கள் உண்டு, அவனோட குறும்புத்தன். ஒரு கதையை படிக்கும்போது அந்த கதாசிரியனோட அனுபவத்தையும் சேர்த்து ஒரு வாசகன் அனுபவிக்கிறான். அந்த ஒரு நமக்கு அந்த அதிர்ஷ்டம் இருக்குது, அனுபவங்கள் கிடைக்கும். வாழ்க்கையில் பல கேள்விகளுக்கு பதில் புத்தகங்களில் இருக்கிறது. எல்லா புஸ்தகத்துலேயும் ஏதான ஒரே ஒரு சொல்லோ, ஒரு கதையோ, ஒரு கட்டுரையோ, ஒரு குறளோ ஏதோ ஒன்று நம்ம சிந்தனையை தூண்டி வாழ்க்கையை தடத்தையே மாற்றி நம்மளை வாழ்வை மலரச் செய்கிறது. So you take advice from the books. நிச்சயமாக இந்த இடத்துல நான் வண்ணதாசனோடதெல்லாம் இப்போ சொல்ல போகிறதில்ல, இருந்தாலும் ஒரு பூவே சொல்கிறது எப்படி வாழ்க்கையில் விடுபடணுன்ட்டு. அது மரத்துலேருந்து விழுந்தா கூட அது இருந்த இடத்த ஒரு தடவை கூட திரும்பி பார்க்கல. அதுக்கு அந்த விழுந்தோமேங்கிற பெருமையும் இல்லை, விழுந்தோமேங்கிற தண்ணிறக்கமும் இல்லை. அது மாதிரி நான் ரிட்டையர் ஆகும்போது நினச்சினேன். நான் கார்ப்பரேஷனில் ஒர்க் பண்ணேன். ரிட்டையர் ஆகும்போது everybody will have a slight depression. எனக்கு இல்லை. அதுலேருந்து நான் புது உலகத்துக்கு வந்துட்டேன். அதே மாதிரி வீட்டில் மருமகளாக போனவ இப்போ மாமியார் ஆகும்போது என்னோடய பொறுப்புகள் நிறையா அதை வந்து பகிர்ந்து கொள்ள தெரிஞ்சுக்கணும், விட்டு கொடுக்க தெரிஞ்சுக்கிறத பல கதை. இதெல்லாம் நம்ம அனுபவத்துலேயும் பெறலாம், ஒருத்தரோட அனுபவத்துலேருந்து நம்ம எடுத்துக்கலாம். அதை தவிர ஒரு புஸ்தகம் வந்து தனிமைங்கிறது இல்லாத மனிதனே கிடையாது. அதுவும் நீ வாழ்க்கையில் மேலே போக போக people are scared to come near you. கொஞ்சம் தனிமை இருக்கத்தான் செய்யும். வயசாகும்போது உங்கள் கூட உட்காந்து யார் பேசிகிட்டே இருக்க போகிறாங்க? உன் எண்ணங்களை பகிர்ந்துக்கவோ அனுபவிக்கவோ வாழ்க்கையை புஸ்தகம் போர். புஸ்தகம்தான் தனிமைக்கு ஏற்ற நண்பன். நிறைய ட்ராவல் பண்ணுறோம் இப்போ. ஒரு புஸ்தகம் இருந்தால் போதும், அவருக்கு போர் அடிக்கும், சில வேளை தூங்கிடுவார். நான் புஸ்தகத்தை படித்து படித்து இறங்குறதுக்குள்ளே அதை சொல்லு அதை சொல்லு. சரி, படித்து சொல்கிறத கேட்க விருப்பம் இருக்கிற கணவர் கிடைச்சதே ஒரு பெரிய அதிர்ஷ்டம்தான். எல்லாத்தோடைய ஒரு ஒரு குழு, ஒரு ஒரு மக்களுடைய கலாச்சாரத்தோட எடுத்துக்காட்டே அந்த புஸ்தகங்கள் தான். அதனால தான் என்னமோ ஒரு குழுவை அழிக்கணும்னா, ஒரு கலாச்சாரத்தை அழிக்கணும்னா எல்லாரும் புஸ்தகத்தை அழிச்சாங்க துரோகிகள். யாழ்ப்பாணத்தில் அழிச்சாங்க. பழைய நாளந்தாலேருந்து ஒரு சீன பேரரசு தான் தான் பேர் பேருன்னு பெருஞ்சுவரை கட்டினாலும் எல்லா புஸ்தகத்தையும் எரிச்சான், எல்லா அறிஞரையும் கொன்னான். கடைசியில் பெருஞ்சுவரை பார்த்துட்டு இதுதான் அந்த முட்டாள் அரசன் பண்ணதுன்னு எல்லாரும் சொல்லிட்டு போகிற மாதிரி ஆச்சு. ஸோ மனுஷனோட மனம் அப்படி. ஆனால் புஸ்தகங்கள் அப்படி நம்மளை விடாது. தென்றலை போல தீண்டினாலும் மனதுக்குள்ளே சிம்மாசனம் போட்டு உள்ளே உட்காந்துக்கும். அந்த எழுத்தெல்லாம் நமக்கு மறக்காது. புஸ்தகம் வாசிக்க இன்னும் எனக்கு ஆயுள் குறைவாக இருக்கிறதே என்ற வருத்தம் மட்டும்தான் எனக்கு இருக்குது. எத்தனை புஸ்தகம் இருக்குது, ஒரு எழுத்தாளனுக்கு அந்த கவலை இருக்காது, படிக்கிறவளுக்கு அந்த கவலை இருக்குது. இது பிரியாம்பிள். இப்போ நான் வந்து விழாவின் நாயகன், கதாநாயகன் ரெண்டு பேரை பற்றி பேசணும். ஃபஸ்ட்டு கதாநாயகன் பேசிடலாம். வே. முத்துக்குமார். கடவுளோட அருள் இருந்தால் தாங்க ஜீவ நதி ஓடும் கிராமத்துலேயோ நகரத்துலேயோ பிறக்க முடியும். எனக்கு தனிப்பட்ட முறையில் தாமிரபரணி ரொம்ப உயர்வு. ஏன்னா நான் 22 வருஷமாக குத்தாலத்துக்கும் தென்காசிக்கும் அம்பாசமுத்திரத்துக்கும் போயிட்டுருக்கேன். அங்கே பிறந்தவங்களாம் தினம் தினம் அனுபவிக்கலாம். அந்த ஒரு நதி தீரங்கள் தான் ஒரு கலாச்சாரத்தையோ ஒரு கலைஞனையோ உருவாக்குறது. அவர் வந்து அதிர்ஷ்டக்காரர் அந்த விதத்தில். அவர்கிட்ட நான் இப்போ தான் அவரோட புக்கு ஒரு சிறுகதை தொகுப்பு எனக்கு அறிமுகம் இல்லை, அவரை படித்தேன். மனுஷன் வந்து ரொம்ப யதார்த்தம். கதை எழுதுறதுலேயே தன்னையே அந்த கதாபாத்திரமாக சொல்கிற விதம் ஒன்று, கதை இப்படி அப்படி என்று சொல்கிறது ஒன்று, கதையில் வரும் ஒரு பாத்திரம் அதை சொல்கிற மாதிரி படைக்கிறது ஒன்று. கல்கி வந்தியத்தேவனை சொல்லுவார். ஐயா வந்து கதை பாத்திரங்கள் மூலமாக தான் கதை சொல்லுவார். அவர் தன்னையே வச்சு நானு நானு சொல்லும் போது நாமளும் அதுக்குள்ளே போயிடுறோம். மனித நேயம், உறவுகளை பற்றி அவரோட விழிப்புணர்வும் அந்த அன்பும் புரிதலும் இன்றைக்கி இருக்கிற நியூக்ளியர் ஃபேமிலியில் இப்படி ஒரு மாமா சித்தப்பா பாட்டி அப்படின்னு கொண்டாடுற ஒரு எழுத்தை பார்க்கும்போது பரம சந்தோஷம். அதில் ஒரு நான் வந்து எனக்கு இன்னும் ஒரு கொஞ்சம் 5 நிமிஷம், 5-10 நிமிஷம் அவரோட கதையில் தாயம்மா, ஏன்னா எனக்கும் ரொம்ப பாட்டியை ரொம்ப பிடிக்கும். அவரை வளர்த்தது வந்து அம்மா வழி பாட்டி. பாட்டி வந்து அவருக்கு வந்து இறக்கிற தருவாயில் ஊருக்கு வரும்போது பாட்டி கையை பிடிக்கும்போது கண்ணில் தண்ணி வழியிறது பாட்டிக்கு, நெஞ்ச துக்கம் அடைக்கிறது இவருக்கு. ஏன்னா அந்த பாட்டி இடுப்பில் தன்னை தூக்கிண்டு தெரு தெருவா என் பேரன் இப்படி அவன் இப்படி தன் காசை கை காசை விட்டு அவனுக்கு முதல் பேண்ட்டு வாங்கி கொடுத்து குழந்தையில அவனை அருமையும் பெருமையும் வளர்த்தது அந்த பாட்டி தான். அன்பை வார்த்தையால் சொல்ல தெரியாத பாட்டி செயலின் மூலமாக அன்பு செலுத்துவது எப்படி, இது அவரோட வார்த்தை, அன்பு செலுத்துவது எப்படி என்று சொல்லி கொடுத்தாள். அந்த பாட்டி போறாளேன்னு ஒரு துக்கம் இருந்தது. அதே வீட்டில் பாட்டி போன பிறகு அம்மாவும் சித்தியும் பேசுகிறான், சவம் 6 மாசமாக கடந்து அலக்கழிச்சு செத்து போச்சே அப்படின்னு சொல்லும்போது மனம் துணுக்குறது. ஓ, இதான் உலகமா, நம்ம அம்மா மரணப்படுக்கையில் இருக்கும்போது நாம் அப்படி நினைப்போமா அப்படின்னு ஒரு எண்ணம் வருது.
அதே வீட்டிலே இவருக்கே கல்யாணம் பேசி முடிக்கிறாங்க. வாழ்க்கை இவ்வளோதான், இன்பமும் துன்பமும் எல்லாம் கலந்தது. பாட்டியோட படத்தை பார்த்தா அவள் சிரிக்கிற மாதிரி இருக்குது, மெல்லிசா அவள் ஒரு விதமாக சிரிப்பாள். வீதியில் இறங்கி கனத்த மனத்தோடு நடக்கும்போது வானம் வந்து இன்னும் சிவந்து காணப்பட்டதுன்னு எழுதும்போது அந்த பாட்டியோட அருமை நம்மளுக்கு தெரியறது. உறவுகளை பற்றி ரெண்டு கதை, அக்கா தம்பி. அக்கா மேலே ரொம்ப ஆசை, ஆனால் அவள் அதிகம் பேச மாட்டா, சலனம் கிடையாது, வித்தியாசமானவள். அவள் கல்யாணம் ஆகி போனது வீடு வெறுமையாக இருக்குது. தம்பி கேட்குறான், அக்கா நீ போனால் ரொம்ப வெறுமையாக இருக்கு. போடா, வெறுமைதான் தவம். சந்தோஷம் துயரம் பெருசு இல்லை, நடுவில் இருக்கிற வெறுமை தான் பெருசு. எவனொருவன் தன்னையே நினைக்காமல் வெறுமையாக இருக்கானோ அவன்கிட்டேந்தான் அன்பென்னும் நதி பெருகி ஓடுறதப்பா, அவன்தான் அன்பின் ரூபங்கிறான். அது எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஏன்னா என்னோட தம்பி எனக்கு ரொம்ப உயர்வு. அவர் கதை எழுதும் போதெல்லாம் நானும் என்ன அதுக்குள்ளே செலுத்திப்போம். அதுதான் ஒரு கதாசிரியனோட திறமை. அவர் ஃபீல் பண்ணுறதை நான் ஃபீல் பண்ண முடியறது. அதே மாதிரி ரெங்கு மாமாவை நினச்சாலும் எனக்கு ரொம்ப சங்கடமாக இருக்கும். கடவுள் மேலே, அவர் கோவிலில் அர்ச்சகர், கையில் அவ்வளோ காசெல்லாம் கிடையாது, அசாத்திய நம்பிக்கை. அந்த கஜேந்திர வரதர் மேலேயும் பெருமை தாங்காது. தனக்கு அத்தனை ஒரு திருட்டு பழி வந்தபோது கூட அசாத்திய நம்பிக்கையோட சரியாக போயிடும்டா அப்படின்னு சொல்கிறவரோட பெருமை என்னன்னா, ஊரில் இருக்கிற அத்தனை குழந்தைங்களுக்கும் வேதம் கற்பித்தார். இவன் கொஞ்சம் பணம் வாங்கிக்கலாமேனா, போடா மக்கு, படிக்கிறவனுக்கு ஆர்வம் இருக்கணும், ஆச்சாரம் வேணும்னு கூட இல்லை, அதில் ஒரு நம்பிக்கை இருந்தால் யாருக்கு வேணால் வேதம் சொல்லித்தரலாம். பிரதிபலன் எதிர்பாராமல் பணம் வாங்காமல் சொல்லி கொடுத்தாதான் அவன் வேதியன் அப்படின்னு சொல்கிற ஒரு பெருமை இருந்தது. அதை மாதிரி அவரோட இசக்கி தாத்தாவே நம்மளுக்கு பிடிக்கும். அப்புறம் வந்து சங்கரன் சண்முகம் மாமா போனது எனக்கு ரொம்ப வருத்தம். ஏன்னா பஸ் ஆக்சிடெண்ட்டில் திருவாசகம் படிக்க போயிட்டார். அதில் கடைசி வரி எப்படியானா, அந்த வேனில் திரும்பி வரும்போது அந்த டிரைவர் சொல்லியிருக்கான், எனக்கு ரொம்ப தூக்கம் வருது, கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு போகலான்னு. மக்கள் எனக்கு திருநெல்வேலி நெல்லையப்பன் விஸ்வரூபம் பார்க்கணும், போடா வண்டி அப்படின்னா கரெக்டாக ஆக்சிடென்ட் ஆகி வண்டியில் வந்து 6 பேரும் போயிட்டாங்க. சண்முகம் மாமாவும் அதில் ஒன்று. மனிதன் வந்து இறை மேலே இருக்கிற நம்பிக்கையில் மனிதம் போயிடுத்தாங்க. ஸோ கடவுள் பக்தி இருந்தாலும் மனித நேயம்ங்கிறது ஈக்குவலி இம்பார்ட்டண்ட். அது அவரோட இத்தனை நிறையா கதை இருக்குது. அவரை எனக்கு ரொம்ப பிடிச்சிடுத்து. இனிமேல் அவரோட கதையெல்லாம் கவிதையெல்லாம் தேடி நான் படிக்க போகிறேன். அடுத்தது நம்முடைய விழா நாயகன். அவரை பற்றி சொல்கிறதுக்கு எனக்கு தகுதி இருக்கான்னு தெரியல. அவரோட கதைகளெல்லாம் நான் படிக்கலாம். அவர் வந்து வட்டார வழக்கு கீராவோட ஈக்குவலன்ட்டு நான் சொல்லலாம். நான் கீராவோட அத்தனை கதையும் படிச்சிருக்கேன். வித் டிஃபிகல்ட்டி, கொஞ்சம் நேரம் ஆகும் அதுக்குள்ளே நாம் வந்து புகுந்துக்கிறதுக்கு. அவர் அந்த வட்டார வழக்கை படிக்கும்போது நாமே அந்த கிராமத்தில் இருந்த மாதிரி இருக்குது. அவரோட பெரிய ப்ளஸ் பாயிண்ட் வந்து மனித நேயம் இருக்கிறதோட ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட், இதை தான் நான் இப்படித்தான் சொல்லுவேன். அதை வளைச்சி மூழ்கிலாம் சொல்ல முடியாது. இது தப்புனா இது தப்பு. மனிதர்களுடைய கயமைகளும் கீழ் குணங்களும் அவரை அப்படி ஒரு அறச்சினம் கொள்ள வைத்தது. அதனால அவரோட டிஸ்கிரிப்ஷன்ஸ் are so good. அவருக்கு சமையல் சாப்பாடு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஒரு சாப்பாடு போட்டால் கூட உப்பு பரல் வச்சு, தொகையில் வச்சு, கீரை தோட்டல் வச்சு, பருப்பு தொகையில் வச்சு, சாதம் வச்சு சாப்பிட்டான், நல்லா நிமிர சாப்பிட்டான்னா நாமளே சாப்பிட்ற மாதிரியே இருக்குது. சாதாரணமாக லேடிஸ்க்கு தான் அப்படி வரும். Is too good. Wife நல்லா ட்ரெயின் பண்ணியிருக்காங்க. கதைகளின் ஊடே அவர் இதில் வருது பசி. பசியை பற்றி தான் நிறையா கதை. பசிங்கிறது உந்தியில் எழுகிற தீ. அதுதான் நம்மளோட எல்லா உணர்ச்சி, கோபம், தாபம், அன்பு, ஆசை, கருணை எல்லாத்துக்கும் பேசிக்காக இருக்கிறது பசி. பசித்திருப்பவனால ஒன்றும் செய்ய முடியாது. ஒருத்தன் பசித்திருக்க நாம் உண்பது போல ஒரு கயமை எதுவுமே கிடையாது. தனி ஒருவனுக்கு உணவில்லை என்றால் ஜகத்தினை அழித்திடுவோன்னு சொன்னது இவரோட கதையில தான். அதில் ஒரே ஒரு அந்த இலாங்குடி பேர் தான் வரமாட்டேங்கிறது, இடலாங்குடி ராசா கதை தான். மென்டலி சேலஞ்ச்டு. ஊரில் வந்து அப்பப்போ ஊருக்கு வரும்போதெல்லாம் தாயுள்ளம் கொண்ட பெண்கள் நிறையா உண்டு. அவனை கூப்பிட்டு வாசத்திண்ணையில் உட்காத்த வச்சு பழைய இலையில சோறை, பழைய சோறை போட்டு ஒரு வெஞ்சனத்தை வச்சா உருட்டி சாப்பிட்டு சந்தோஷமாக போவான். பாவம் இந்த பையன் நல்ல சாப்பாடு இருக்கிற அன்னைக்கு வருது இல்லைன்னு நினச்சா ஊரில் கல்யாணம் வருது. ராசா போய் அப்படி நடக்கும்போது பொண்ணோட தம்பி கூப்பிட்றான், ராசா சாப்பிட வாடா. அப்போ வந்து அங்கெல்லாம் விளம்புறாங்க. அது that also I don't, அதாவது கல்யாணத்துக்கு வரிசையில் கூப்பிடுவாங்க, பொண்ணு வீட்டார் வாங்க, பையன் வீட்டார் வாங்க, எல்லாம் சாப்பிட்டு முடிச்சாச்சு. இந்த விளம்பர பசங்க 5 பேரும் அந்த கூட்டம், இளைஞர் கூட்டம் மாத்திரம் இருக்குது. சரி, ராஜாவும் போய் உள்ளே உட்காந்தான். நல்ல தலைவாழை இலை போட்டு இலையெல்லாம் தொடச்சா 2 பக்கம் எல்லாம் உட்காந்து நட்ட நடுவில் உட்காந்தான். வருது வரிசையாக, நான் சொன்ன ஐட்டம் எல்லாம் வருது, பாயசம் வருது, பச்சடி வருது, கீரை வருது, எல்லாம் இவன் நிலைக்கு முந்தின நிலை பின்னு நிலைக்கு போகிறாங்க. இவன் இலையில ஒன்றும் போடுறதில்லை. அப்போ திரு திருன்னு பார்க்குறான். கடைசியாக பப்படம் வந்தது, எரிசேரி வந்தது, சாதம் கொண்டு வரவன் கூட இவனை தாண்டி போயிட்டான். ஏன்னே ராசாக்கு சாதம் அப்படின்னு கேட்ட உடனே அத்தனை கும்பலும் அவனை இளக்காரம் பண்ணுறதுக்காக தான் நான் உக்காத்தி வச்சிருக்கேன். நடுவில் ஓன்னு சிரிக்கும் போத மனம் வந்து அவன் கண் நனைகிறதுன்னு எழுதியிருக்கார். அவன் சாப்பாடை கொண்டு வரும்போது ராசா போகிறேன் அப்படின்ட்டு அவன் வண்டி மாதிரி இமேஜினேஷன். அத்தனை பேருக்கும் வாய் அடைத்து போய்விட்டது. ஒருத்தரும் அன்றைக்கி சாப்பிடல அப்படின்னு கதையை முடிக்கிறார். நம்ம உள்ள எவ்வளோ கனமாக இருது. நான் பேசுகிறதோட இல்லை, என்னோட குணம் வந்து நம்ம என்ன பண்ணுறோமோ அதை தான் ப்ரீச் பண்ணணும். எங்கள் ஹாஸ்பிட்டலில் தினம் 400 பேருக்கு ஃப்ரீ ஃபுட் கொடுக்கும்போது என்னோடய குழந்தைங்களுக்கு நான் சொல்கிறது கனிவோடு கூடு, அன்போடு கூடு, நாம் சாப்பிட்றதே கூடு.
நிறைய ஐட்டம் வேண்டாம், கொடுக்கறத மனமாற. ஏன்னா ஏழைக்கு ரொம்ப டிக்னிட்டி ஜாஸ்தி, நீ அலட்சியமாக போட்டால் அவன் சாப்பிட மாட்டான். ஸோ அந்த பசி அது வந்து அவர் எழுத்தில் வந்து கட்டாயம் அது உண்மை. ஒரு கர்ப்பமான உளுந்து கடை சின்னதுக்காக அவள் அபார்ஷன் ஆகிற அளவுக்கு இதெல்லாம் நடக்குமான்னு நினைக்கிறோம். என்னோடய கிராமத்தில் எல்லா ப்ரெக்னென்ட் மதர்ஸ்க்கும் 6ஆம் மாதத்துலையும் 8ஆம் மாதம் வரைக்கும் இலவசமாக சத்துணவில் வச்சு சாப்பாடு போட்டு தனியாக பால் காய்ச்சி கொடுக்க, வீட்டுக்கு போனால் எல்லாருக்கும் கொடுத்துருவா. அவளே அங்கேயே குடிக்கணும்னு பண்ணி நான் ஒரு 22 வருஷம் அப்படி பண்ணியிருக்கேன். So I know what are the difficulties அந்த பெண்ணுக்கு இருக்கிறது. அதனால் எல்லாத்தோட ஃபஸ்ட் கிளாஸ் கதை இந்த விரதம். அது எல்லாருக்கும் புஸ்தகம் கொடுத்துருக்காங்க. அந்த விரதத்தில் சுய கௌரவம். அவருக்கு வந்து சின்ன தம்பி பிள்ளை குளிச்சுட்டு போகிறது அவருக்கு ரொம்ப பிடிச்சிது. ஏன்னா துண்டால் அதை அந்த டிஸ்கிரிப்ஷன் வாஸ் ஸோ குட். அதோட பக்கத்தில் வர வர வந்து குடலே வெளியில் வரா மாதிரி நாக்க சுரண்டி பட் இருக்கிற பசியில் தனக்கே வாந்தி வந்து கிளம்பிடுறாரு. You also enjoyed that. Yes. நெத்தியில் பட்டையாக விபூதி போட்டு வீட்டில் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, அவளுக்கு கஞ்சியை கொடுத்துட்டு பழையதை வச்சுட்டு வந்திருக்கா. விரதம் அமாசி அன்னைக்கு பழையதை எதுக்கு சாப்பிட்ணும்? பக்கத்தில் தாழக்குடியில் பொண்ணு வீட்டுக்கு போயிடலாம். 2 பொண்ணு. முதல் பொண்ணு வீட்டுக்கு போனதும் அந்த பொண்ணு, ஏன்பா சாப்பிட்டதும் சாப்பிடாததும் வேக வேக வெயில் வர படுத்து கிடையாது. இவருக்கு பக்குங்குது. சரி கொஞ்ச நேரம் விளையாடிட்டு ரெண்டாவது பொண்ணு வீட்டுக்கு போனால், உனக்கு எப்பவுமே இப்படி தான், பெரிய பொண்ணு வீட்டில் சாப்பிட்டு வந்துடுவேன், உள்ளே இலை போட்டிருக்கு, வெண்டைக்காய் கறி ஆகிட்டு இருக்குது, பப்படம் பொரிக்கிற வாசனை தாங்கலை அவருக்கு. என்ன சொல்ல முடியும்? மாப்பிள்ளை வேற பார்க்குறார், சித்த வெந்நீரை கொடு. அவர் வந்து நெத்தியில் விபூதி சாப்பிட்டு குளித்து நெத்தியில் விபூதிட்டு சாப்பிட்ட அப்புறம் தான் வெளியில் வருவார். ஸோ நெத்தியில் விபூதியை போட்டாரா எல்லாரும் சாப்பிட்டான்னு நினச்சிட்டாங்க. பார்த்தார், வேக வேகன்னு வீட்டுக்கு வந்தார். வந்து விரதம் என்னன்னு பழைய அள்ளி போட்டுக்கிட்டு ஊறுகாய் ஜாடி எடுத்து எடுக்கிறார். அவரோட மனைவி இப்படி திரும்பி பார்த்து விசித்திரமாக பார்க்குறா. இந்த கதையோட ஹைலைட் என்னன்னா, மனைவிதான் உனக்கு எல்லாம், உரிமையோட கேட்கலாம், அவள் உன்னை சாப்பிடாம விடமாட்டா, நான் சாப்பாடு போடுறேன்னு என்னை திட்டுவார் அவர். ஒருத்தி இல்லைனா தான் அதோட அருமை தெரியும். மனைவி ஒத்தி தான் அந்த சினிமா பாட்டு. அதனாலே எனக்கு பிடிக்கும். 1000 உறவுகள் இருந்தாலும் வேறென்று மனைவி, வேறு கண்ணுக்கு தெரியாது, வேறென்று மனைவி இருந்தால் நான் தாங்கி பிடித்தாய், அதனால் நான் இன்னைக்கு நல்லா இருக்கேன்னு சொல்கிற மாதிரி தான் மனைவியோட அருமை அந்த கதை மூலமாக நான் புரிஞ்சின்றது. சார் உங்கள் கதையெல்லாம் அது சில கதைகள் ரொம்ப நெஞ்சில் கனமாகவும் இருக்குது. கனம் அதை படிக்கிறதுக்கு நான் தனி மூடு வச்சுப்பேன். அன்னைக்கு நான் யாரோடையும் ஜாஸ்தி பேச மாட்டேன், ஏன்னா அந்த வடிகால் எங்கேயாவது போயிடக்கூடாது இல்லை. ஸோ லைட் ரீடிங் இருக்குது. இதை போல் கதைகள் தான் நம்மளை மாற்ற வழித்தடம், நம்மளுக்கு நல்லதை சொல்லிக் கொடுக்குற கதைகள் இருக்குது. ஐயா ரொம்ப ஆயிரம் எல்லார் சார்பிலையும் 1000 கோடி நன்றிகள் உங்களுக்கு. ஒரு எழுத்தாளன் ஒரு தெய்வத்துக்கு சமம், நாங்கள் படிக்கிறவங்களாம் பக்தனுக்கு சமம். ஆனால் இங்கே தெய்வத்தை விட தொண்டனுக்கு தான் மரியாதை ஜாஸ்தி. ஸோ நன்றி கொடுத்த வாய்ப்பு கொடுத்தமைக்கு நன்றி, வணக்கம்.